மொத்தம் எத்தனை புளிய விதை கொடுத்துருக்குறேன்? 35. எத்தனை பேருக்கு பகிர்ந்து கொடுக்கணும்? 7 பேருக்கு சமமாக பகிர்ந்து கொடுக்கணும். பகிர்ந்து வை பார்ப்போம். ஒவ்வொருத்தர்ட்டையும் எவ்வளோ விதைகள் இருக்கு? 5. சரி, 35 7 சம பாகங்களாக பிரிக்கும் போது ஒவ்வொருத்தர்ட்டையும் 5 5ஆக இருக்குது. சரி, அதை ஒரு வகுத்தல் கணக்காக எழுதி காமியா. மொத்தம் எத்தனை? எத்தனை பேருக்கு பங்கிட்டு கொடுத்துருக்க? 7 பேர். எத்தனை பேருக்கு? 7 பேர். ஒவ்வொருத்தருக்கு எவ்வளோ இருக்கு? 5. சரி, இதில் வகுப்படும் எண் எது? எத்தனை? வகுத்தி எது? ஈவு எது? Very good.